வணக்கம் ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் வேல்பாரி பகுதி எண்பத்தி எட்டு வளர்ப்பிறை நிலவு வானில் எட்டி பார்த்து கொண்டிருந்தது மூவேந்தர்களும் அவரவருக்கான பாசறை கூடாரத்தில் இருந்தனர் முசுகுந்தர் திசைவேழரைக் கண்டு வேந்தர்களின் வேண்டுகோளை ஏற்க செய்து அழைத்து வரப்போயுள்ளார் உதயஞ்சேரலால் அவனது கூடாரத்துக்குள் இருக்க முடியவில்லை நேற்று இரவு அந்துவனை நிலைமான் கோல் சொல்லியாக தேர்வு செய்வோம் என்று சொன்ன குலசேகர பாண்டியன் இன்று ஏன் மாற்றினார் இதற்கான காரணம் என்ன அதுவும் தான் சொல்லாமல் தன் அமைச்சனின் மூலம் ஏன் சொல்ல வைத்தார் என்ற கேள்விகள் அவனை குடைந்து கொண்டிருந்தன இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கிறது ஆனால் என்னவென்று புரியவில்லை என்று குழம்பி போயிருந்தவன் இது பற்றி சோழனிடம் விவாதிக்கலாம் என்று அவனது கூடாரம் நோக்கி புறப்பட்டான் சோழன் தன் தந்தை இதை பற்றி தான் விவாதித்துக் கொண்டிருந்தான் அந்நேரம் உதயஞ்சேரலும் உள்ளே வந்தான் நேற்று இரவு பேசியதும் இன்று காலையில் நடந்ததும் பேர் ஐயத்தை உருவாக்குகின்றன பாண்டியன் நமக்கு தெரியாமல் ஏதோ செய்ய பார்க்கிறான் என்றான் எனக்கும் புரியவில்லை திசைவேழர் மிக கடுமையானவர் அறம் பிறழாதவர் கபிலர் மீது மிகுந்த பற்று கொண்டவர் அப்படியிருந்தும் அவரை கோல் சொல்லியாக நியமிப்பது எந்த வகையில் உதவி செய்யும் நம்மிடம் அந்துவன் என சொல்லிவிட்டு அவையில் ஏன் மாற்ற வேண்டும் என்று அடுக்கடுக்கான கேள்விகளோடுதான் நாங்களும் இருக்கிறோம் என்றார் சோழவேழன் திசைவேழரும் வேண்டாம் அந்துவனும் வேண்டாம் நம் கணியன் ஒருவனை கோல் சொல்லியாக நியமிப்போம் அமைச்சர்கள் நாகரையனையும் வளவன்காரியையும் அனுப்பி குலசேகர பாண்டியனுக்கு தெரிவிப்போம் என்று சற்று கோபத்தோடு சொன்னான் செங்கனச்சோழன் அப்படியே செய்யலாம் என்றான் உதியன் அவசரப்பட வேண்டாம் சற்று பொறுத்திருப்போம் ஏன் நம்மிடம் தெரிவிக்காமல் திசைவேளரின் பெயரை சொன்னார் குலசேகர பாண்டியன் அந்த காரணம் நமக்கு தெரிய வேண்டும் அதற்கு ஏற்பத்தான் நம்முடைய அடுத்த கட்ட செயல்பாடு அமைய வேண்டும் என்றார் சோழவேளன் அதற்குள் திசைவேழர் நிலைமான் கோல் சொல்லியாக பொறுப்பேற்று போரை தொடங்கி விடுவாரே மெல்லிய சிரிப்போடு சோழவேளன் சொன்னார் திசைவேழர் அறம் பிறழாதவர் போரின் விதிமீறலை அவரால் பொறுத்து கொள்ள முடியாது நிலைமான் கோல் சொல்லி பொறுப்பில் இருந்து அவராக வெளியேறி செல்ல ஒரு வீரன் தொடுக்கும் அம்பு போதும் என்றார் அனுபவமேறிய மனிதர்களின் சிந்தனை தனித்துவமிக்கதுதான் என தோன்றியது சேரலுக்கு தன் தந்தையின் கருத்தை சரியென ஒப்புக்கொண்டான் செங்கனச்சோழன்

நேற்று இரவு மூவேந்தர்களும் கூடி என்ன பேசினார்கள் என்பது புதிய வெப்பனுக்கு தெரியாது அவனை பொறுத்தவரை திசைவேளரை கோல் சொல்லியாக நியமித்ததுதான் பேரதிர்ச்சியாக இருந்தது கடும் கோபத்தோடு வந்து செய்தியை கருங்கைவாணனிடம் பகிர்ந்து கொண்டான் கருங்கைவானனுக்கும் பேர் அதிர்ச்சியாக இருந்தது புதிய சினமேறிய வார்த்தைகளை கொட்டிக் கொண்டிருந்தான் தொடக்கம் முதலே தந்தையின் செயல் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது எதையும் தெரிவிக்க மறுக்கிறார் நான் தெரிவிக்கும் எல்லாவற்றையும் மறுக்கிறார் இந்த போரில் அவர் பின்பற்றும் உத்திகள் அனைத்தும் நமக்கே புரியாத புதிராக இருக்கின்றன என்று மூச்சு விடாமல் பேசினான் இளவரசரின் கோபத்தை கருங்கைவாணனால் முழுமையாக புரிந்து கொள்ள முடிந்தது பேரரசரின் நடவடிக்கை மிகவும் சிந்தனை கொண்டதாக இருக்கும் சற்றே நிதானமாக எண்ணி பார்க்கலாம் என்று புதிய கோபத்தை மட்டுப்படுத்த முயன்றான் கருங்கைவாணன் ஆனால் புதிய வெப்பனால் எளிதில் சமாதானமாக முடியவில்லை என் மனைவியை ஏன் மதுரையை விட்டு வெங்கல் நாட்டுக்கு வரவழைக்க வேண்டும் அதுவும் அவள் வந்த பிறகுதான் எனக்கு செய்தி தெரிவிக்கப்படுகிறது என்றான் கருங்கைவாணன் இந்த செய்தியை இப்போதுதான் அறிகிறான் இளவரசியார் வெங்கல் நாட்டுக்கு வந்துள்ளாரா என கேட்டான் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அவள் கபிலர் மாணவி போர் நடவடிக்கையில் யாரும் எதிர்பார்க்காத போது அவள் பயன்படக்கூடும் என்று சிந்தித்திருப்பார் என தோன்றுகிறது அது நல்ல சிந்தனை தான் ஆனால் என் மனைவி வந்துள்ளதையே நான் மயூர் கிழார் சொல்லித்தான் தெரிந்து கொள்கிறேன் இதையாவது பொறுத்து கொள்ளலாம் காலையில் வாரிக்கையன் என்ற அந்த கிழவன் உன் மனைவி கருவுற்றிருக்கிறாளா என்று அவையில் அவமதிக்கும் தொனியில் கேள்வி எழுப்பிய போது சினந்தெழுவார் என நினைத்து தந்தையை பார்த்தேன் அவரோ சிரித்துக் கொண்டிருக்கிறார் இது பாண்டிய நாட்டு அரண்மனை அன்று மற்ற இரு வேந்தர்களும் இருக்கும் அவையில் என்னை அவமானப்படுத்த வேண்டிய தேவை என்ன என்னதான் நினைக்கிறார் அவர் என்று கோபத்தில் சீறி நான் பொதிய வெப்பன் சிறிது நேரம் பதிலின்றி அமைதியாக இருந்த கருங்கைவாணன் பேரரசரின் செயல் நமக்கு கவலையை தந்தாலும் அதற்குள் ஆழ்ந்த பொருள் இருப்பதை நாம் பல நேரத்தில் உணர்ந்துள்ளோம் இதுவும் அப்படி ஒரு செயலாக இருக்கலாம் அல்லவா எனக் கேட்டான் எதை சொல்கிறாய் இளவரசியாரை உங்களுக்கு தெரிவிக்காமல் வரவழைத்ததை பற்றி கோபப்பட்ட நீங்கள் அதற்கான காரணத்தை சொல்லும் போது சரியானதுதான் என்று சொல்கிறீர்கள் அல்லவா அதே போலத்தான் திசைவேளரை கோல் சொல்லியாக நியமித்ததற்கும் சரியான காரணம் இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது என்ன காரணம் வேட்டுவன் பாறையின் மீதான தாக்குதலின் தன்மையை பேரரசர் உணர்ந்திருப்பார் எதிரியின் திறன் வலிமை கொள்ளும் இடம் எது வலிமை குன்றும் இடம் எது என்று அவரால் துல்லியமாக கணிக்க முடியும் கலப்போர் என்பது பயிற்சியை அடிப்படையாக கொண்டது பயிற்சியற்ற படை வீரர்கள் தாக்குதல் போரை போலவே கலப்போரிலும் எல்லா திசைகளிலும் அளவற்ற ஆவேசத்தை வெளிப்படுத்துவர் அதனாலேயே அவர்களை சூழ்ச்சிகளுக்குள் சிக்க வைக்க வாய்ப்பு அதிகம் அது மட்டும் அடக்குவது ஏதோ ஒரு வகையில் அவர்களை கட்டுப்படுத்துவதுதான் காட்டாற்றின் வேகத்தை பிரித்து வைப்பதைப் போலத்தான் அவர்களின் தரப்பில் கோல் சொல்லியாக கபிலர் இருக்கும் போது திசைவேளரை நமது தரப்பு கோல் சொல்லியாக நியமித்தது சிறந்த தந்திரம் என்றே நினைக்கிறேன் போர் விதிகளுக்குள் மீண்டும் மீண்டும் அவர்களை உட்படுத்தும் ஆயுதமாக கபிலரையும் திசைவேளரையும் ஒரு சேர பயன்படுத்த நினைத்துள்ளார் காட்டு யானையின் இரு காதுகளிலும் இரு அங்குசங்களை மாட்ட நினைக்கிறார் பேரரசர் என்றான் கருங்கைவாணன் இப்படி ஒரு காரணத்தை புதிய வெப்பன் சிந்திக்கவில்லை கருங்கைவாணன் சொல்வதை கேட்கும் போது மிக நுட்பமான சூழ்ச்சியாக தோன்றியது பேரரசரின் திட்டம் மிகவும் கவனமிக்கதாக இருக்கிறது என்பதும் விளங்கியது ஆனாலும் மனதுக்குள் வலி அகலவில்லை சட்டென நினைவுக்கு வந்து மீண்டும் கேட்டான் புதிய வெப்பன் நேற்று பரம்புடனான போருக்கு விதிகளே வகுக்க கூடாது என்று சொன்னாய் இன்று இப்படி பேசுகிறாயே ஆம் இப்போதும் எனது நிலை அதுதான் ஆனால் விதிகள் வகுக்கப்பட்ட போர் என்று முடிவெடுத்த பிறகு சிறந்த போர் உத்திகளை பயன்படுத்த வேண்டும் இப்போது பேரரசர் செய்துள்ளார் என நினைக்கிறேன் என்றான் கருங்கைவானன் வெங்கல் நாட்டின் வடபுறத்து குடில் ஒன்றில் தங்கியிருந்தார் திசைவேழர் கபிலரும் வாடிக்கையனும் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே திசைவேழரை பார்க்க விரைந்தார் முசுகுந்தர் வைகை கடையில் இருந்த திசைவேழரை போருக்கான நாள் குறித்து தர சொல்லித்தான் அழைத்தனர் ஆனால் அவரோ போரை தவிர்க்க கபிலர் மூலமாக ஏன் பேசி பார்க்க என கேள்வி எழுப்பினார் கபிலருக்கு தூது அனுப்பி பேசி பார்த்தனர் ஆனால் பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தது அன்று மாலையே திசைவேளருக்கு அந்த செய்தி தெரிவிக்கப்பட்டது தனது சொல்லை கேட்டு வேந்தர்கள் மூவரும் பேச்சுவார்த்தை நடத்தினர் ஆனாலும் போரை தவிர்க்க முடியவில்லை எனவே இனி அவர்கள் கேட்பது போல போருக்கான நாள் குடித்து கொடுப்பதை மறுத்து சொல்ல முடியாத நிலை உருவானது சற்று குழப்பமான மனநிலையுடனே குடில் விட்டு அகலாமல் இருந்தார் கேட்பதற்காக முசுகுந்தர் வந்துள்ளார் என நினைத்தபடி அவரை உள்ளே வர சொன்னார் திசைவேளர் தான் வந்துள்ள பணி எவ்வளவு கடினமானது என முசுகுந்தருக்கு நன்கு தெரியும் திசைவேளர் இதற்கு ஒப்புதல் தருவது எளிய செயலன்று ஆனாலும் பேரரசர் குலசேகர பாண்டியனின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் தோல்வி அடைந்துவிடக் கூடாது என்ற முடிவோடு வந்திருந்தார் திசைவேளரின் முன் பணிவு நேரத்தில் எந்தவித தயக்கமும் இன்றி தான் மனதுக்குள் பதமுறை சொல்லி பார்த்த சொற்றொடரை தலை தாழ்த்தியபடியே கூறினார் முசுகுந்தர் இப்பெரும் போருக்கான வேந்தர் படையின் நிலைமான் கோல் சொல்லியாக தாங்கள் இருந்து வழிநடத்த வேண்டும் என்று மூவேந்தர்களும் விரும்புகின்றனர் பேராசானே போர் நிலத்தையே பார்க்கக்கூடாது என நினைப்பவனை போரின் அத்தனை கொலைகளையும் முற்று நோக்குபவனாக மாற்ற நினைக்கும் ஆலோசனை அவரை நடுங்க செய்தது ஒரு கணம் திகைத்து போனார் அதிர்ச்சி சினமாக உருமாறியது ஆனாலும் கட்டுப்படுத்தினார் மெல்லிய குரலில் உதிர்ந்த இலையை ஊதி தள்ளுவதைப் போல இந்த ஆலோசனையை அப்புறப்படுத்தினார் சினமேறிய வெளிப்பாடு இல்லாதது முசுகுந்தருக்கு சற்றே ஆறுதலாக இருந்தது ஆனாலும் அவரின் ஏற்பை பெறுவது எளிய செயலன்று எல்லா வகையிலும் முயன்று அவரின் ஒப்புதலை பெற மனதை ஆய പ്പെടുത്തിക്കൊണ്ടാൻ திசைவேளர் தனது வழக்கத்துக்கு மாறான செயலை செய்து கொண்டிருந்தார் பொங்கி எழும் சினம் மேல் படியாமல் பார்த்துக் கொண்டார் நிராகரிக்கும் ஒன்றின் மீது உணர்ச்சியை படிய விடுவது பொருளற்றது என்று அவருக்கு தோன்றியது முழு முற்றாக நிராகரிப்பதற்கும் நிராகரிக்கும் காரணத்தை விளக்குவதற்கும் நுட்பமான இடைவெளி உண்டு கண்ணுக்கு தெரியாமல் படி கீழ் இருக்கும் செயல் அது திசைவேளர் நிராகரிக்கும் ஒற்றை சொல்லை மட்டுமே இயல்பான துணியில் சொல்லிக் கொண்டிருந்தார் எப்படியாவது அதற்கான காரணத்தை விளக்கும் இடத்துக்கு அவரை வரவழைத்து விட வேண்டும் என என்றார் முசுகுந்தர் திசைவேழர் போன்ற பேராசானை துளி தான் கரைக்க முடியும் இந்த போரில் தனக்கு வழங்கப்பட்ட மிக கடினமான பணி இதுவாகத்தான் இருக்கும் இத்தனை கால அனுபவத்தை சொன்னால் வெக்கையை உருவாக்கும் காரணத்தை தேர்வு செய்து கூறினார் போரின் அறத்தை சிறந்த கோல் சொல்லிகளால் மட்டுமே நிலைநிறுத்த முடியும் எனவே நீங்கள் மூவேந்தர்களின் கூட்டுப்படைக்கு நிலைமான் கோல் சொல்லியாக இருந்து இந்த போரை அறவிதிகள் மீறாமல் நடத்தி தர வேண்டும் நீண்ட அமைதிக்கு பிறகு திசைவேழர் கூறினார் அறம் பேண பொது இடம் அன்று போர்க்களம் அது நம்மை இரக்கமற்ற மனநிலைக்குள் முழு முற்றாக மூழ்க வைக்கும் எனவே இந்த ஆலோசனையை என்னால் ஏற்க முடியாது இந்த இடத்துக்கு அவரை வரவழைக்கத்தான் இவ்வளவு முயன்றார் முசுகுந்தர் கரையத் தொடங்கிய ஒன்று மறுபடியும் தனக்குத்தானே உறைந்து எருகுவது எளிதன்று இனி வெக்கையின் அடர்த்தியை வெப்பத்தின் இளஞ்சூடாக மாற்ற முயன்றார் முசுகுந்தர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொது விதிகளை தானே முன்னோர்கள் அறம் என வகைப்படுத்தினர் நாற்றங்காலின் அறமும் அறுவடை களத்தின் அறமும் செயலின் வழியேதானே வெவ்வேறானவை வரையறுக்கப்பட்ட கடமையின் அடிப்படையில் அவற்றுக்குள் வேறுபாடு ஏதும் இல்லையே பயிரை நடுவதும் பயிரை அறுப்பதும் சமநிலை கொண்ட செயல்பாடுகள் என்பதே அறத்தின் குரல் அப்படி இருக்க பொது இடம் என்றோ போர்க்களம் என்றோ வேறுபடுத்துவது பொருளற்றதுதானே பேராசானே முசுகுந்தரே விதிகளும் அற உணர்வும் எப்போதும் பொருந்தி போவதில்லை விதிகள் சமமான தோற்றத்தை உருவாக்க நினைப்பவை அற உணர்வு சமமற்றவற்றின் நியாயத்தை பற்றி நிற்பவை போருக்கு தேவை போர் விதிகள் தான் அவற்றை போரின் அறம் என சொல்வது அறிவுடைமையாகாது சமமான அளவீடுகளை உருவாக்குவதே சமமற்றவற்றுக்கு எதிரான அறச்சிந்தனையின் வெளிப்பாடுதான் அதனால்தானே இந்த செயலில் தன்னை பொருத்திக் கொள்வது கடமை என பெரும்புலவர் கபிலர் முன்வந்துள்ளார் சொல்லியாக இருக்க போகிறார் பெரும் கபிலர் அதனால் தான் மூவேந்தர்களும் ஒருமித்த குரலில் பேராசானே எங்களுக்கான நிலைமான் கோல் சொல்லியாக இருக்க வேண்டும் என விரும்புகின்றனர் விதிகள் நீரை ஒழுங்குபடுத்தும் வாய்க்காலை போன்றவை ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் நீரில் கரையக்கூடியவை அதனால் தான் உருவாக்குபவனுக்கு பணியும் விதிகளை நிலைநிறுத்தும் கோள் சொல்லியாக செயல்படேன் போரின் அறத்தை நிலைநிறுத்தும் கோல் சொல்லியாகவே செயல்படுவேன் அது வெற்றியின் சுவைக்கு உழப்பானதன்று முழு முற்றாக மறுத்துக் கொண்டிருந்த திசைவேழர் இவ்வளவு இறங்கி வந்ததும் இருகப்பற்றி நினைத்தார் முசுகுந்தர் குலசேகர பாண்டியனின் உத்தரவை நிறைவேற்ற முடியாமல் போய்விடுமோ என்ற பதற்றம் தனிய தொடங்கியது திடமான குரலில் கூறினார் இதற்கு முன் இந்த மண் காணாத பெரும் போர் இது மூவேந்தர்கள் ஓர் அணியில் அணிவகுத்து நிற்கப் போகின்றனர் பறவைகளால் பறந்து கடக்க முடியாத நிலப்பரப்பில் வீரர்கள் வாளேந்தி நிற்பர் இந்த மாபெரும் போரை அறம் துறையாமல் நடத்த வேண்டும் என்று பாண்டிய பேரரசர் கருதுகிறார் வரலாறு இருக்கும் வரை இந்த போர் நிலை போகிறது இதில் அடைய போகும் வெற்றி எந்த வகையிலும் குறையுடையதாக கூடாது என்பதில் குலசேகர பாண்டியன் மட்டுமல்ல மற்ற இரு பேரரசர்களும் மிகுந்த விருப்பத்தோடு இருக்கின்றனர் எனவேதான் தங்களின் ஒப்புதல் தலையாயது என கருதுகின்றனர் என்றார் திசைவேழர் எதிர்ச்சொல்லின்றி அமைதியானார் தைகையின் தென் திசையில் நீங்கள் குடில் அமைத்திருந்தால் வெள்ளத்தை கடந்து அந்துவனால் வந்து உங்களை கண்டு பேசி இருக்கவே முடியாது நீங்கள் வடதிசையில் குடில் அமைத்ததே இங்கு வந்து சேருவதற்காகத்தான் எனவே திசைவேளர் இதற்கு ஒப்புதல் தருவார் என்ற நம்பிக்கையோடு என்னை அனுப்பி வைத்தார் பேரரசர் என்றார் முசுகுந்தர் இதற்கு பிறகும் பதிலின்றி இருக்க முடியவில்லை சற்றே தலையசைத்தார் திசைவேளர் மகிழ்ச்சி பொங்க அவரது கால் தொட்டு வணங்கினார் முசுகுந்தர் மறுநாள் அவை கூடியது கபிலரும் வாரிக்கையனும் வந்து சேர்ந்தனர் சிறிது நேரத்தில் திசைவேளர் வந்தார் அவர் நிலைமான் கோல் சொல்லியாக இருக்க எப்படி ஒப்புக்கொண்டார் என கபிலருக்கு பெரும் வியப்பாக இருந்தது பேரரசர்களோ அதிர்ச்சியில் உறைந்திருந்தனர் மருத்துவ கூடாரத்தில் இருந்து கருங்கைவானனும் வந்து சேர்ந்து விட்டான் குலசேகர பாண்டியனின் தந்திரம் மிக்க செயல் இது என்று அவன் நினைத்தான் ஆனால் குலசேகர பாண்டியனோ ஏறக்குறைய கலங்கிய நிலையில் இருந்தார் நேற்று நடுப்பகலில் பேச்சுவார்த்தை முடிந்ததும் அப்படியே போய் மயங்கி தூங்கியவர் நள்ளிரவுதான் எழுந்தார் அதன் பிறகுதான் என்ன நடந்தது என கேட்டறிந்தார் நிலைமான் கோல் சொல்லியாக திசைவேளரை தேர்வு செய்ததை கேள்விப்பட்டு நடுங்கி போனார் எப்படி இது நடந்தது என அவைக்குள் இருந்த பணியாளர்களிடம் ஒப்புதல் கொடுத்தோம் என்பது அவருக்கு எங்கே என கேட்டார் திசைவேளரிடம் ஒப்புதல் பெறப்போயுள்ளார் என்று தெரிவித்தனர் இவ்வளவு குழப்பங்களுக்கு பிறகும் அவருக்கு இருந்த நம்பிக்கை திசைவேளர் இந்த ஆலோசனையை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதுதான் எனவே நாம் முன்னரே தெரிவித்தபடி நாளை காலை அந்தவனை நிலைமான் கோல் சொல்லியாக தேர்வு விடலாம் என நினைத்து அந்துவனுக்கும் செய்தி சொல்லி ஆயத்த நிலையில் இருக்க சொன்னார் ஆனால் அதிகாலையில் தான் செய்தி வந்தது ஒப்புதல் வழங்கிவிட்டார் என்று குலசேகர பாண்டியனுக்கு செய்தி சொல்லப்பட்ட அதே நேரத்தில் மற்ற இரு பேரரசர்களுக்கும் செய்தி சொல்லப்பட்டு விட்டது குலசேகர பாண்டியனால் நம்பவே முடியாத செய்தியாக இது இருந்தது போர் தொடங்க நாள் குறித்து கொடுக்க சொன்னதற்கே அவ்வளவு தயங்கிய அவர் கோல் சொல்லியாக இருக்க எப்படி ஒப்புக்கொண்டார் என்பது பெரும் கேள்வியாக இருந்தது தனக்கு என்ன நேர்ந்தது என்பதும் தன்னை சுற்றி என்ன து என்பதும் குறிப்படாத நிலையில் மீள முடியாத குழப்பத்தில் இந்த சிக்கலை எப்படி கையாள்வது என்பதை பற்றி முடிவெடுக்க மிக குறைந்த நேரமே இருந்தது அவையில் நான் சொன்னதை நானே மறுப்பானோ மாற்றி கூறினாலோ அது பெரும் பிழையாகிவிடும் வரும் நாள்களில் மூவேந்தர்களின் கூட்டு முடிவுகள் நம்பகத்தன்மையை இழக்க நானே காரணமாகி விடுவேன் எனவே அந்துவனை பற்றிய புதிய செய்திகள் காலையில் தான் தெரிய வந்தன அவன் ஆபத்து நிறைந்தவன் அதனால் திசைவேளரை தேர்வு செய்ய எண்ணினேன் ஆனால் முன்கூட்டி தெரிவிக்க முடியாமற் போய்விட்டது என்று சொல்லி சமாளிக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தார் எனக்கு என்ன நேர்ந்தது சற்றே நினைவு தவறி மீண்டது போல் உள்ளது காலையில் உண்ட உணவால் அப்படியானோமா இது தற்செயலா அல்லது யாராலாவது திட்டமிடப்பட்டதா என்று அவரும் கேள்விகள் எழுந்தபடியே இருந்தன அனைத்தையும் தீவிரமாக விசாரிப்பது என முடிவுக்கு வந்தார் நடந்துள்ள நிகழ்வுகள் அனைத்திலும் மிக துடிப்பாக செயல்பட்டுள்ளவர் முசுகுந்தர் அவையில் திசைவேளரின் பெயரை சொன்னதும் நள்ளிரவு வரை அவருடன் வாதாடி ஒப்புதல் பெற்றதும் இப்போது அவைக்கு அழைத்து வந்துள்ளதும் முசுகுந்தர் தான் இவை அனைத்திலும் மிக தீவிரமாக அவர் செயல்பட்டுள்ளார் குலசேகர பாண்டியனின் ஐயம் முசுகுந்தரின் மீது படரத் தொடங்கியது ஆனாலும் இப்போது நடக்க வேண்டியதில் மட்டும் கவனமாக இருப்போம் என்ற முடிவுடன் அவையில் அமர்ந்திருந்தார் திசைவேளரும் கபிலரும் அமர்ந்திருக்கும் மூவேந்தர்களும் அவர்களின் தளபதிகளும் அமர்ந்துள்ளனர் உடன் பரம்பு நாட்டு பெருங்கிழவர் வாரிக்கையன் இருந்தார் மாபெரும் மனிதர்களால் நிறைந்த அவை இது வேட்டுவன் பாறைக்கு வந்து திரும்பிய திசைவேளரை இவ்வளவு விரைவாக போர்க்களத்தில் காண்போம் என்று கபிலர் என்னவில்லை கவலை தோய்ந்த முகத்தோடு அவரை அருகில் சென்று வனை அவரின் அவரின் கவலையை உணர முடிந்தது என்ன சொல்வது சொல்வதென்று சிந்தித்தபடி திசைவேழர் புலிமுன் ஆடா புலிமுன் புலியா புலிமுன் யானையா என்பதை இணைந்து கண்டறியப் போகிறோமா என கேட்டபடி இருக்கையில் அமர்ந்தார் திசைவேளர் முகத்தில் பரவிய சிறு சிரிப்போடு தனது இருக்கையில் அமர்ந்தார் கபிலர் திசைவேளர் அமர்ந்ததும் போர் விதிகளுக்கான பேச்சுவார்த்தை தொடங்கியது இதுவரை வழக்கத்தில் உள்ள விதிமுறைகளை கூறுங்கள் என்றார் திசைவேளர் குலசேகர பாண்டியனின் வலதுபுறம் இருந்து முசுகுந்தர் எழுந்த அதே நேரத்தில் சோழவேளனின் பக்கத்தில் இருந்த வடவன்காரி கையில் ஏட்டுடன் எழுந்து முன்வந்தான் உள்ளே வந்து அமர்ந்ததிலிருந்து வாடிக்கையன் அவையில் உள்ள ஒவ்வொரு முகத்தையும் கூர்ந்து

முசுகுந்தரை இருக்கையில் அமரச் சொன்னார் நம்ப முடியாத அதிர்ச்சியோடு பின் இருக்கையில் போய் அமர்ந்தார் முசுகுந்தர் பலவன்காரி போர் விதிகளை படிக்க தொடங்கினான் போர்க்களம் எதிரியை கொன்றழிக்கும் உரிமையை ஒவ்வொரு வீரனுக்கும் வழங்குகிறது ஆனால் அந்த உரிமைக்கு சில கட்டுப்பாடுகளும் ஒழுங்குமுறைகளும் உண்டு அதையே போர் விதிகள் என்கிறோம் படை என்பது இருதரப்பானது அதன் எண்ணிக்கை அவரவரின் வலுவை தொடுத்தது எக்காரணம் கொண்டும் எண்ணிக்கையின் மீது இன்னொருவர் சம உரிமை கோர முடியாது போர்க்களம் என்பது வெற்றி தோல்விகளை கண்டறியும் இடம் அதில் தீர்ப்பு சொல்ல யாரும் தேவையில்லை வெற்றியோ தோல்வியோ அதை அடைகிறவனுக்கு அதுவே எல்லாவற்றையும் சொல்லிவிடும் நிலைமான் கோல் சொல்லிகள் போரை விதி மீறாமல் நடத்தி செல்வர் இப்போது சொல்லப்படும் விதிகள் எல்லாவற்றையும் மீறாமல் இருக்க வேண்டியது இரு தரப்பினரின் பொறுப்பு மீறப்பட்டதாக கோல் சொல்லிகள் கூறினால் அதுவே முடிவு போர் என்பது நாள்தோறும் கோல் சொல்லிகளின் அறிவிப்புடன் தொடங்கும் அவர்களின் அறிவிப்புடன் முடிவுறும் அறிவிப்புக்கு முன்னரோ பிறகோ வானிலும் மண்ணிலும் போர் செயல்பாடுகள் எதுவும் இருக்கக்கூடாது அறிவிப்புக்கு முன் நான் எடுக்கப்பட்டுவிட்டால் அந்த அம்பை மண்ணை நோக்கித்தான் எய்ய வேண்டும் முடிவுறும் ஓசைக்கு பிறகு போர்க்களத்துக்குள் குதிரைகளை தாற்றுக்கோளால் அடித்து ஓட்டக்கூடாது யானைகள் பிளிர பாகன்கள் அனுமதிக்கக்கூடாது கூடாது அந்த கணமே அனைத்தையும் நிறுத்துதல் வேண்டும் தாக்குதல் கண்டு புறமுதுகிட்டு ஓடுகிறவனையோ கைகூப்பி வணங்குகிறவனையோ அவிழ்ந்த தலைப்பாகையை சரி செய்கிறவனையோ ஆயுதம் இறந்தவனையோ தாக்கக்கூடாது காலாட்படை காலாட்படையுடன் தான் மோத வேண்டும் அதே போல குதிரைப்படையும் யானைப்படையும் தேர்ப்படையும் தன்மையொத்த படைகளுடன் மட்டுமே மோத வேண்டும் தேரை ஓட்டும் வரவனும் யானையை செலுத்தும் பாகனும் போர்க்களத்தில் இருந்தாலும் அவர்கள் போர் வீரர்கள் அல்லர் எனவே அவர்கள் ஆயுதங்களை தொடக்கூடாது அவர்களின் மேல் ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது ஆயுதங்களில் விலங்கினங்களின் நஞ்சையோ தாதுக்களின் நஞ்சையோ பயன்படுத்துதல் கூடாது அதுவரை படிக்கப்படுவதை கேட்டுக்கொண்டிருந்த வேந்தர்கள் மூவரும் நஞ்சினை பற்றி கூறும்போது ஒருவரை ஒருவர் திரும்பி பார்த்தனர் இது பொதுவாக எல்லா போர்களிலும் உள்ள விதிதான் ஆனால் எந்த போரிலும் திசைவேழர் போன்ற மாமனிதர் நிலைமான் கோல் சொல்லியாக இருந்ததில்லை எனவே இந்த விதி படிக்கப்படும் போது சற்றே கலக்கமாக இருந்தது எண்ணற்ற நஞ்சின் வகைகள் மூவேந்தர்களின் வேந்தர்களின் படை கொட்டில்களிலும் பயன்படுத்த ஆயத்தமாக இருந்தன நஞ்சினை பற்றிய பேச்சு வந்ததும் குலசேகர பாண்டியனின் நினைவு நேற்றைய நிகழ்வுக்குள் போனது எனக்கு கொடுத்த சுவை நீரில் நஞ்சேதும் கலக்கப்பட்டிருக்குமோ அதனால் தான் நான் நினைவு பிறந்தவனாக மாறினேனோ என்று எண்ணினார் இந்த எண்ணம் தோன்றிய மருகணமே கடந்த முறை கபிலர் வந்தபோது கருங்குரங்கின் செயலை வைத்து சுவை நீரில் நஞ்சு கலந்துள்ளது என சேரன் பதறியது நினைவுக்கு வந்தது தொடர்ந்து ஏதோ ஒரு முயற்சி இங்கே நடந்து வருகிறது என்ற எண்ணம் உறுதியானது அது யாராக இருக்கும் என்ற சிந்தனைக்குள் இருந்து குலசேகர பாண்டியனால் எளிதில் வெளிவர முடியவில்லை போர் விதிகளை முழுமையாக படித்து இறுதியாக விதிகளுக்கு எதிராக போர் பெரும் குற்றம் எந்த தரப்பு விதிகளை மீறி செயல்பட்டது என நிலைமான் அந்த தரப்பு தண்டனையை இனி போருக்கான கடத்தையும் போருக்கான காலத்தையும் நிலைமான் கோல் சொல்லிகள் அறிவிப்பர் என்று முடித்தான் வேந்தர்களின் முகங்கள் பெரும் கலக்கத்தில் இருந்தன முதல் நாள் இரவு குலசேகர பாண்டியன் சொன்னதே அனைவருக்கும் நினைவில் ஓடியது இந்த போரின் வெற்றியை தீர்மானிப்பதில் போர்க்களம் அமையப்போகும் இடத்துக்கு முக்கிய பங்குண்டு தாங்கள் நினைத்த இடத்தில் களத்தை தேர்வு செய்ய எல்லா ஏற்பாடும் செய்திருந்தார் குலசேகர பாண்டியன் ஆனால் இப்போது நிலைமான் கோல் சொல்லியாக வந்திருப்பது திசைவேளர் அவர் முடிவு செய்யும் இடமே போர்க்களமாக போகிறது சற்றே கலக்கத்தோடு மற்ற வேந்தர்கள் குலசேகர பாண்டியனை பார்க்க அவரது முகமோ பெரும் கலக்கம் கொண்டிருந்தது நானும் கபிலரும் போர்க்களத்தை தேர்வு செய்ய முன் செல்கிறோம் எங்களின் அழைப்பு வந்ததும் இருதரப்பு தளபதிகளும் வருக அதன் பிறகு மற்றவர்கள் வரலாம் என்று சொல்லிவிட்டு வெளியில் நின்றிருந்த தேர் நோக்கி நடந்தார் திசைவேளர் பின்தொடர்ந்தார் கபிலர் பரம்பின் குரல் ஒலிக்கும்